திருவண்ணாமலையில் உலக பிரசித்தி பெற்ற அருணாசலேஸ்வரர் கோவில் பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்குகிறது. இங்கு தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து சுவாமியை தரிசனம் செய்து பலவிதமான பரிகாரங்கள் மற்றும் வேண்டுதல்கள் செய்து அண்ணாமலையாரை வழிபடுவது வழக்கமான ஒன்று. இக்கோவிலின் பின்புறம் அமைந்துள்ள மலையின் அடி இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தெட்டு மற்றும் சுற்றளவு பதினான்கு கிலோமீட்டர் ஆகும். மாதா மாதம் பௌர்ணமிக்கு இங்கு பக்தர்கள் கிரிவலம் வருவது வழக்கம். சமீப காலமாக மக்கள் கூட்டம் அதிகமாக காணப்படுகிறது. இம்மலையில் இன்றும் பல சித்தர்கள் வாழ்ந்து வருவதாக வரலாறு. மலையை வலம் வரும்போது மனிதர்கள் இடப்பக்கம் நடக்க வேண்டும். ஏனென்றால் மலையை ஒட்டியுள்ள வலப்பக்கம் சித்தர்களும் யோகிகளும் தேவர்களும் வலம் வருவதாக ஐதீகம். இங்கு வருடாவருடம் கோவில் பின்புறம் உள்ள மலையில் கார்த்திகை மாதத்தில் வரும் பௌர்ணமியில் மலையின் உச்சியில் தீபம் ஏற்றுவது வழக்கம். கார்த்திகை தீபத் திருவிழா கடந்த டிசம்பர் மாதம் நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி வெகு சிறப்பாக விமர்சையாக நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான மகாதீபம் கடந்த டிசம்பர் பதிமூன்றாம் தேதி கோவில் பின்புறம் உள்ள மலை உச்சியில் ஏற்றப்பட்டது. தொடர்ந்து பதினொன்று நாட்கள் காட்சி அளித்த மகாதீபத்தை தரிசனம் செய்வதற்காக நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து அருணாசலேஸ்வரர் கோவிலுக்கு தினந்தோறும் ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து தரிசனம் செய்தனர். இந்த வருடம் ஃபெஞ்சல் புயல் வந்து சேதம் ஏற்பட்டாலும் மகாதீப மலையில் தீபம் ஏற்றப்பட்டு அனைவருக்கும் காட்சியளித்தது. சுமார் இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தெட்டு அடி உயரம் கொண்ட மலை உச்சியில் ஏற்றப்பட்ட மகாதீபம் மழை மற்றும் பலத்த காற்றிலும் சுடர்விட்டு எரிந்து பக்தர்களுக்கு பதினொன்று நாட்கள் காட்சி அளித்தது. இதைத் தொடர்ந்து மகாதீபம் ஏற்றப்பட்ட தீப கொப்பரை பதினொன்று நாட்களுக்குப் பிறகு கீழே இறக்கிக் கொண்டு வரப்பட்டது. பின்னர் தீப கொப்பரைக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அண்ணாமலையார் கோவிலுக்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்நிலையில் அண்ணாமலையார் பாதத்திற்கு இன்று ஜனவரி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து சிறப்பு பரிகார பூஜை செய்யப்பட்டுள்ளது. தீபத் திருவிழாவின் போது மலையின் மீது பக்தர்கள் சென்று வந்ததாலும் பக்தர்களின் காலடி தடத்தினால் எழுந்த தோஷங்களை நிவர்த்தி செய்யும் வகையிலும் அண்ணாமலையார் மலையின் மீதுள்ள அண்ணாமலையார் பாதத்திற்கு சிறப்பு பரிகார பூஜை நடைபெற்றது. இதற்கடுத்து அண்ணாமலையார் கோவில் கருவறையில் புனித நீர் கொண்ட கலசங்களுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு சிவாச்சாரியார்கள் மற்றும் கோவில் ஊழியர்களால் புனித நீர் மலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அண்ணாமலையார் பாதத்திற்கு சிறப்பு பரிகார பூஜை செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அனைவரும் வாழ்வில் இன்புற்று எல்லா வளங்களும் நலன்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ அண்ணாமலையார் அருள் புரியட்டும்.